இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வேலை பண்ணுறது. எப்போதுமே நம்ம முத முதல்ல ஒரு விஷயம் பண்ணும்போது அது பண்ணி முடிச்சோன்னே அப்போ நம்மளா பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரசம் வச்சதுலேருந்து முத முதல்ல இட்லி தோசை மாவு அரைச்சி போடுறது, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போதெல்லாம் நம்மளால பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அதெல்லாம் நம்ம அம்மா பண்ணி தான் பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. இது வரைக்குமே எனக்கு இந்த மசாலாஸ்லாம் அரைச்சி எனக்கு பழக்கம் இல்லை, இது வரைக்கும் பண்ணதும் இல்லை. அம்மாவே பண்ணி கொடுத்துருவாங்க, அதுக்கான சந்தர்ப்பமும் அமையல. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தோன்னாக்கா இங்கே எல்லாமே நமக்கு பண்ணுறதுக்கான எல்லாமே ரெடியாக இருக்கும்போது ஏன் நம்மளே பண்ணக்கூடாது, எதுக்கு அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு மிளகாத்தூள் வந்து காலியாக இருந்துச்சு. ஸோ அதனால் ஒரு ஒன் கேஜி போல் மிளகா வாங்கிட்டு நல்ல வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துட்டேன். நல்லா ஒரே நாளில் சூப்பராக ட்ரை ஆகிடுச்சு, நல்ல வெயில். அதனால சொல்லிட்டு பாக்ஸை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட் டே வந்து அரைச்சிக்கலான்னு. அன்றைக்கி ஈவினிங் செம்ம சில்லுன்னு வெதர், மழை காற்று சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே க்ரோசரி ஷாப்பிங்க்காக மயிலாடுதுறை போயிருந்தோம். அப்படியே வந்து மிளகாத்தூளும் அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இதை அள்ளி வைக்கும் போது எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது. ஃபைஸ் தான் அடிக்கடி சொல்லுவான் வீடியோஸ் பார்க்கும்போது சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குன்னு. எனக்கு அப்படி தான் இருந்துச்சு இந்த மிளகாத்தூள் எடுத்து வைக்கும் போது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.